தன்னுடைய மனைவியினுடைய இடையிலே இருக்கிற மணிமேகலை பிடித்து ஒருவன் இருக்கிறான், அது அருந்து தரையிலே சிதறுகின்றன என்று சொன்னால் வேறொருவனாக இருந்தால் நண்பன் என்று பார்த்திருப்பானா? தலையை உடனே கொய்திருப்பான். ஆனால் என்னுடைய நண்பன் மனித தெய்வம் அம்மா, தெய்வம். சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ என்று கேட்டான். தாயே, மடந்தை பொன் திருமேகலை மணிமுகவே மாசரத் திகழும் ஏகாந்த இடந்தனில் புரிந்தே யான் அயர்ந்திருப்ப சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோக்கவோ என்றான். திடம்படுத்திடவே செருமுனை சென்று துரியோதனனுக்காக ராஜராஜனுக்காக செஞ்சோற்று கடன் கழிப்பதுவே எனக்கு புகழும் கர்மமும் தர்மமும் என்றான். அந்த துரியோதனுக்காக போரிட்டு மாண்டு மடிவதே எனக்கு புகழை தரும், அதுவே நான் செய்ய வேண்டிய கர்மம், அதுவே நான் செய்ய வேண்டிய தர்மம். ஆகவே பாண்டவர்கள் பால் நான் வர இயலாது. வேறு விஷயம் உண்டா? அப்படியானால் எனக்கு இரண்டு வரங்களையாவது தர வேண்டும். வரமா? தாய் தந்தை யாரென்றே தெரியாத அனாதையாக வாழ்ந்து கிடந்த இவ்வளவு நாள் கழித்து வந்து கேட்கிற தாய்க்கு ஒரு மகன் என்ன தரக்கூடும்? கேளுங்கள் தாயே, என்ன வரம் வேண்டுமோ கேளுங்கள். ஒன்று, அர்ஜுனனை ஒரு முறைதான் நீ நாகக்கணை ஏவ வேண்டும், மறுமுறை அவன் மீது நாகக்கணை ஏவ வேண்டாம். தாயே, அர்ஜுனனை கொல்லுவதற்காகவே எனக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சிறிது சிறிதாக நஞ்சை என் உள்ளத்திலே கலந்து விஷ ஊசியை ஏற்றி என்னை வளர்த்து வந்து கொண்டிருக்கிறான் துரியோதனன். அந்த அர்ஜுனனை நான் கொல்லவில்லை என்று சொன்னால் அது அடுக்குமா? நான் செஞ்சோற்று கடன் கழித்ததாக அது பொருள்படுமா? ஆகவே தாயே, உனக்கு எப்பொழுதும் பிள்ளைகள் ஐந்து பேர் என்பதை நீ மறவாதே. அர்ஜுனன் உயிரோடு இருந்தால் நான் மாண்டு போவேன், நான் மாண்டு போனால் அர்ஜுனன் உயிரோடு இருப்பான். எப்பொழுதும் உனக்கு ஐந்து பிள்ளைகள் என்கிற எண்ணிக்கை குறையவே குறையாது தாயே. ஆகவே நீங்கள் சொன்னது போல ஒரு முறைக்கு மறுமுறை நான் நாகக்கணையை விடமாட்டேன். நீங்கள் வரத்தை கேட்காமல் போயிருந்தாலும் நான் அவ்வாறு தான் செய்திருப்பேன். ஏனென்றால் சுத்தமான வீரன், ஆண்மைமிக்க வீரன் ஒரு முறைக்கு மேல் மறுமுறை ஒரு கணையை மீண்டும் செலுத்த மாட்டான். தாயே, இரண்டாவது வரம், அர்ஜுனை தவிர நீ மற்ற நால்வருடைய உயிருக்கும் நீ யமனாக ஆகக்கூடாது. தாயே, வீரன் தனக்கு இணையான சொத்த வீரனோடு தான் மோதுவானே தவிர அந்த வீரனுக்கும் சற்று குறைவான வீரத்தையுடைய மற்றவர்களோடு மோத மாட்டான். எனக்கு என்னை பொறுத்தவரையிலும் தருமனோ பீமனோ நகுலனோ சகாதேவனோ அர்ஜுனனுக்கு இணையான வீரர்களே அல்ல. ஆகவே அவர்களை நீ சொல்லாமல் போயிருந்தாலும், வரம் கேளாமல் போயிருந்தாலும் கூட அந்த நால்வரையும் நான் இணையான வீரர்களாக கருதி அவர்களோடு நான் போரிட்டு அவர்களை உயிரை கொன்றிருக்க மாட்டேன். ஆகவே இரண்டு வரங்களையும் தந்தேன் என்றான். சரி, போய் வருகிறேன் மகனே என்று சொல்லி குந்தி புறப்படுகிறாள். கர்ணன் கேட்டான், அம்மா, இவ்வளவு நாள் கழித்து வருகிற ஒரு தாய்க்கே தன்னுடைய மகனிடத்திலே இரண்டு வரம் கேட்க வேண்டும் என்ற ஆசை தோன்றுகிறது என்றால், இவ்வளவு காலமும் பார்க்காத தாயை கண்ணெதிரே பார்க்கின்ற மகனுக்கும் இரண்டு வரம் கேட்க வேண்டும் என்று தோன்றாதா தாயே? கர்ணா, இந்த பாவி உனக்கு என்னப்பா நான் வரத்தை தர முடியும்? தர முடியும், தர முடியும், கேளப்பா. முதலாவது வரம், போர் முடிவடைகிற வரையிலும் நான் தான் பாண்டவர்களின் மூத்தவன் என்று நீ பாண்டவர்களுக்கு சொல்லக்கூடாது. ஏன் சொன்னால் பாண்டவர்கள் ராஜ்யத்தை எனக்கு தந்து விடுவார்கள். தந்தால் நான் என்ன செய்வேன்? அதற்கு துரியோதனனுக்கு தந்து விடுவேன். நான் எனக்கு அங்க தேசத்தை பிச்சையிட்ட அந்த துரியோதனனுக்கு வெற்றிக்கனியை நான் பிச்சையிட விரும்பவில்லை. அவனுக்கு வெற்றியின் மூலம் தான் நான் தேடித்தர விரும்புகிறேனே தவிர தானத்தின் மூலமாக என் துரியோதனன் வெற்றி பெறுவதை நான் விரும்பவில்லை. ஆகவே பாண்டவர்களுக்கு நான் அண்ணன் என்கிற ரகசியம் தெரிய வேண்டாம். ரெண்டாவது, அம்மா, போர்க்களத்தில் நான் அர்ஜுனனை வெல்லுவேன், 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 நிச்சயம் வெல்லுவேன். ஒருவேளை ஒருவேளை வெல்ல முடியாமல் போய்விட்டால் நான் கொல்லப்படுவேன். கர்ணா, அம்மா, விதி வகுத்த வழியை யாராலம்மா தடுக்க முடியும்? ஆகவே நான் முன்பு சொன்னதை தான் மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். ஒன்று, நான் மாழ்வேன், இல்லாவிட்டால் அர்ஜுனன் மாழ்வான். எப்படி மாண்டாலும் உனக்கு புதல்வர்கள் ஐவர் என்பது நிச்சயமாக உண்டு. ஆகவே வருகிற போரிலே நான் அர்ஜுனனை வெல்லுவேன். வெல்ல முடியாமல் போனால் நான் மாழுவேன். அவ்வாறு மாண்டு போனால் அப்போது நீ வந்து உலகோர் அறிய என்னுடைய தலையை உன்னுடைய மடி மீது கிடத்தி மகனே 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 என்று நீ அழுது புலம்ப வேண்டும். பிறப்பு ரகசியம் தெரியாத, யாரென்றே தெரியாத அனாதை என்று பழித்த இந்த உலகத்துக்கு நான் குந்தியின் வயிற்றிலே உதித்த மகன் என்ற ரகசியம் உலகோர் தெரிய வேண்டும். ஆகவே அந்த இரண்டாவது வரத்தை தர வேண்டும், நீங்கள் போகலாம் என்றான். கண்ணபெருமான் தூது முடிந்து வெற்றிகரமாக ஊருக்கு திரும்புகிறார். பாண்டவர்கள் இருக்கின்ற இடத்துக்கு திரும்புகிறார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு கல்லில் இரண்டு மாங்காய் அடித்தவர்களை பார்த்திருக்கிறோம். ஒரே கல்லிலே மூன்று மாங்காய் அடித்ததை நாம் பாரதத்தில் தான் பார்க்கிறோம். முதல் மாங்காய் விதுரருடைய வில், இரண்டாவது மாங்காய் அஸ்வத்து மீது உண்டான அவநம்பிக்கை, மூன்றாவது காய் எது என்று கேட்டால் கர்ணனிடத்திலே நாகக்கணையை ஒரு முறைக்கு மேல் மறுமுறை விடக்கூடாது என்கிற வரம். இந்த வரங்களோடு சென்ற கண்ணபெருமான் அடுத்து என்ன திருவிளையாடல் செய்தார்?
நான் சொல்ல வந்ததில் கால் பாகத்தை தான் சொல்லி முடித்திருக்கிறேன். அங்கே என்னவென்றால் இந்த கடிகாரம் இன்றைக்கு வேகமாக ஓடுகிறது. இன்றைக்கு பார்த்து மிக வேகமாக ஓடுகிறது. பார்த்தால் மணி எட்டரையாகி விட்டிருக்கிறது. ஆட்டோமீட்டரில் தான் சூடு வைக்கிறார்கள். இங்கு யாராவது சூடு வைத்தார்களா என்றே எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இந்த அரை மணி நேரத்திற்குள்ளாக எவ்வளவு விரைவாக சுருக்கமாக விஸ்தாரமாக சொல்ல முடியுமோ நான் சொல்ல விளைகிறேன். கண்ணபெருமான் நடத்திய திருவிளையாடல்களில் பாண்டவர்கள் என்கிற மிகப்பெரிய விருட்சத்தினுடைய ஆணிவேர் யார் தெரியுமா? பாண்டவர்கள் என்கிற விருட்சத்தினுடைய ஆணிவேர் யார் தெரியுமா? அர்ஜுனன். அவன்தான் ஆணிவேர். அர்ஜுனன் வீழ்ந்தால் மற்ற அனைவரும் வீழ்வது நிச்சயம். அந்த அர்ஜுனனுடைய உயிரை ஒரு முறை அல்ல, மூன்று முறை காப்பாற்றி இருக்கிறார் கண்ணபெருமான். ஏங்க நாகாஸ்திரம் ஒண்ணுத்து தானே காப்பாத்தினார் நீங்க நினைக்கலாம். அந்த மூன்றையும் சொல்லுவதற்கு தான் நான் ஆசைப்படுகிறேன். அதற்கு முன்னதாக போர் உறுதியாகிவிட்டது. எதை செஞ்சாலும் நல்ல நாளில் செய்யணுமில்ல. அதனால் என்ன செய்தார் துரியோதனன்? என்ன செஞ்சான், நேராக பீஷ்மர்கிட்ட போனான். தாத்தா வாப்பா, என்னை மதிச்சு வந்து என்கிட்ட பேசணும்னு என்னைக்காவது தோணி இருக்கே, என்னப்பா விஷயம்? பாரத போர் மூண்டு விட்டது, நாம் எந்த நாளிலே தொடங்க வேண்டும்? அதற்கு நல்ல நாள் குறித்து களப்பலி கொடுக்க வேண்டும். ஆகவே அதற்கு நல்ல நாள் யார் சொல்லுவார்கள் என்று கேட்டான். பீஷ்மர் இருக்கிறார் பாரு, அநியாயத்துக்கு நல்லவர், அநியாயத்துக்கு நல்லவர். பாண்டவர்கள் எங்க இருக்காங்கன்னு துரியோதனை தேடி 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 அலையிறான். பாண்டவர்கள் எங்க இருக்காங்களோ அந்த நாடு சுபிட்சமா இருக்குண்டா முட்டாளேன்னு சொன்ன உடனே விராட நாடுன்னு தெரிஞ்சுக்கிட்டான் துரியோதனன். மாடுபிடி சண்டை நடக்குது இல்லையா? காட்டி இந்த பீஷ்மரை மாதிரி ஒரு ஆசாமியை நான் பார்த்ததே இல்லை பாரதத்தில். அவர் சொல்றாரு, சகாதேவன் தான் இதை சொல்லுவதற்கு வல்லவன், சகாதேவன் தான் இதை சொல்லுவதற்கு வல்லவன், அவரிடம் போ. ரெண்டாவது களபலி, பாண்டவர்கள் தரப்பிலே இரண்டு மாவீரர்கள் இருக்கிறார்கள், பாண்டவர்கள் அல்ல அவர்கள். இரண்டு மாவீரர்களில் ஒருவன் அர்ஜுனுடைய மகன் அரவான். ஒரு பகல் பொழுதுக்குள்ளாகவே பதினோரு அக்ரோணி சேனையையும் ஒரே நாளில் நிர்மூலமாக்க வல்லவன் அரவான். அந்த அரவானை களப்பலி கொடுக்க வேண்டும் என்று அவனிடத்தில் நீ பணிந்து நயந்து வேண்டினால் அவன் தன்னையே களப்பலி தருவதற்கு சம்மதிப்பான். ஆகவே நல்ல நாள் பார்த்து அரவானிடத்திலே களப்பலியாக வருமாறு அவனிடத்திலே சம்மதம் பெற்று வா போ. துரியோதனன் போனான். சகாதேவனை சந்தித்தான். விளக்கமாக சொன்ன நேரமில்லை. சகாதேவன் தொழில் தர்மத்தை பார்ப்பவன். தொழில் தர்மம்னா என்ன? தன் தொழிலுக்கு எது தர்மமோ அதை நெறிப்பெறாமல் சத்திய வழியிலே நடப்பதுதான் தொழில் தர்மம்.
இன்றைக்கு மணமகனுடைய ஜாதகத்துக்கு ஏற்ப மணமகனுடைய ஜாதகத்தை வளைத்து எழுதுகிற ஒரு கலை பரவி வருவதாக நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா பொய்யா எனக்கு தெரியவில்லை. உண்டா உண்மையா? அது நடக்குது, இன்றைக்கு அது நடக்குது. அப்ப ஜோதிட சாஸ்திரத்துக்கே துரோகம் செய்கிறார் அந்த ஜோதிடர் என்பது பொருளாகிறது. யாரோ எனக்கு தெரியாது, வதந்தி இப்படி இருக்கேன்னு கேள்விப்படுறேன். தொழில் தர்மம் ஜாதக ரீதிப்படியாக நீ அமாவாசை என்று களப்பலி கொடுத்தால் வெற்றி உனக்கு நிச்சயம் என்று துரியோதனனுக்கு சொன்ன உடனே துரியோதனன் மனசுல மகிழ்ச்சியோடு புறப்படுகிறான். உடனே பஞ்சபாண்டவர்கள் சகாதேவனிடத்தில் கேட்டார்கள், என்ன நம்ம எதிரி இங்கே வந்து போகிறான், என்ன கேட்டான், நீ என்ன சொன்னாய்? களப்பலி கொடுக்க எந்த நாள் நல்லது என்று கேட்டான். நீ தேதியை மாற்றி சொன்னாயா என்று பீமன் ஆத்திரத்தோடு கேட்கிறான். இல்லை, சரியான தேதியை சொன்ன உடனே நீ ஒரு முட்டாள் என்றான். என்ன சொன்னாய்? அமாவாசை என்று மிகச் சிறந்த நாள் என்று நான் சொன்னேன். கண்ண பரமாத்மா பார்க்கிறார், இப்படி நீங்கள் ஏதாவது அசட்டுத்தனமாக செய்ய வேண்டியது, கடைசியிலே என்னை வந்து உயிரெடுக்க வேண்டியது, பார்த்துக் கொள்கிறேன். நேராக க அரவானிடத்தில் போனான். போய் அவங்ககிட்ட நடித்தான். நீ எங்களை காக்காவிட்டால் கௌரவர்களாகிய நாங்கள் நூறு பேரும் அழிந்து போய்விடுவோம் அரவானே, நீ எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், உதவி செய்வதாக எனக்கு நீ சத்தியம் செய் என்று சொன்ன உடனே, யாராக இருந்தாலும் சரண் என்று வந்து காலிலே விழுந்து விட்டால் அவர்களை தாங்குவது கர்மம் என்பது தர்ம நெறி சொல்லுகிறது. ஆகவே களப்பலியாக தன்னை தருவதற்காக துரியோதனன் கேட்டபோது மகிழ்ச்சியோடு ஒப்புக்கொள்ளுகிறான் அரவான். இந்த துரியோதனை கண்ண பெருமானுக்கே வேலை வைக்கிறான். நீ படைக்கலன்களை தொடக்கூடாதுன்னு முதல்ல ஒரு வரம் கேட்டு அவரை ஒரு நிர்கதியாக்கினான். இப்போ அமாவாசை அரவான். இப்ப கண்ணபெருமான் என்ன செய்கிறார்? அமாவாசை அன்னைக்கு களப்பலி கொடுக்கணும், அவ்வளவுதானே, அதுக்கே நீங்க வீணா கஷ்டப்படுறீங்க இல்லை? அமாவாசை என்று அவன் களப்பலி கொடுத்து விட்டால் வெற்றி அவன் வசமாகி விடுமே. நீங்கள் தானே சகாதேவன் தானே, உங்க தம்பி தானே சொன்னான், அவன் தேதியை மாற்றி சொல்லி இருக்கலாம் இல்லையா? அவன் சரியான தேதி சொல்லிட்டான். அவன் தொழில் தர்மத்தோடு நடந்து கொண்டான். ஆசிரிய தொழில் தர்மத்தோடு துரோணாச்சாரியார் தன்னை கொல்ல பிறந்தவன் என்று நன்றாக தெரிந்திருந்தும் கூட திரௌபதியினுடைய உடன் பிறந்தவனாகிய திஷ்டத்துய்மனுக்கு அஸ்திரக்கலை சொல்லிக் கொடுத்தார் அல்லவா? தொழில் தர்மம். எதிரியினுடைய அவன் என்னை கொல்ல பிறந்தவன் என்று தெரிந்தும் கூட அவனுக்கு அஸ்திரக்கலை சொல்லிக் கொடுக்கிறார். தொழில் தர்மம். தன்னுடைய மகன் நாட்டுக்கு துரோகம் செய்கிறான் என்று தெரிந்து கூட தங்கப்பதக்கத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி தன்னுடைய மகனை சுட்டுக் கொல்லுகிறார். ஒரே மகன் சுட்டுக் கொல்லுகிறார். இன்றைக்கு அதுபோல நீதிக்காக மனுநீதி சோழன் தன்னுடைய மகனையே தேர்காலிலே இட்டுக் கொள்ளுகிறான். அவனுடைய தொழில் தர்மம். அதே போல ஆசிரியருடைய தொழில் தர்மம், காவலருடைய தொழில் தர்மம், தாசில்தாருடைய தொழில் தர்மம், கிராம நிர்வாக அதிகாரியுடைய தொழில் தர்மம், கலெக்டருடைய தொழில் தர்மம், அமைச்சருடைய தொழில் தர்மம், முதலமைச்சருடைய தொழில் தர்மம், பிரதம மந்திரியுடைய தொழில் தர்மம் என்று அவரவர் தங்கள் தொழில் தர்மத்துக்கு பயந்து வாழ ஆரம்பித்து விட்டால் இந்தியா உடனே வல்லரசாக ஆகிவிடுமே.